தேவலோகத்திலிருக்கும் அமராவதி பட்டணத்துக்கு ஒப்பான சகல ஐஸ்வர்யங்களோடு கூடிய நகரம் ஒன்று பூவுலகில் இருந்தது. கன்னியாபுரி என்னும் பெயருடைய அந்த நகரை பர்த்ருஹரிராஜன் அரசாட்சி புரிந்து வந்தான். அவனுடைய பராக்கிரமத்தை எதிர்க்கும் சக்தியின்றி மன்னாதி மன்னனும் அவனிடம் சிறைப்பட்டார்கள். ராஜா பர்த்ருஹரி கலையுள்ளம் படைத்தவன். இயற்கை கவர்ச்சியில் மனதை பறிகொடுத்துவிடக் கூடியவன். பெண்ணாசை மிக்கவன். அவன் 360 அழகிகளை மணம் புரிந்து தன் அரண்மனை அந்தப்புரத்தில் வைத்திருந்தான். அவனுக்கு மிகவும் பிரியமானவள் ஒருத்தி இருந்தாள். அவள் தேவலோகத்து அப்சரைகளை எல்லாம் தோற்கடிக்கும்படியான உடல் அழகை பெற்றவள். அவளுக்கு அனங்கசேனை என்று பெயர். அவளே பட்ட மகரிஷியாகவும் விளங்கினாள். அதே நகரத்தில் எல்லா சாஸ்திரங்களையும் கற்றுணர்ந்த அந்தணன் ஒருவன் வசித்து வந்தான். உடம்பில் வலு இல்லாமல் மிகவும் வயதான நிலையில் காணப்பட்டான். இளமையாக இருந்தால்தான் வறுமையை சமாளிக்க முடியும் என நினைத்தான். அதனால் பூமாதேவியை நினைத்து அந்தணன் தவம் மேற்கொண்டான். அவன் தவத்தால் மகிழ்ந்த பூமாதேவி அவன் முன் தோன்றினாள். உனக்கு வேண்டியதை கேள், தயங்காமல் தருகிறேன் என்றாள் பூமாதேவி. தேவி, என் மீது உனக்கு கருணை பிறந்திருப்பது என் பாக்கியமே. வறுமையினால் பெரிதும் நான் வருந்துகிறேன். என் உடலில் வலு வேண்டும், அதற்கு நான் இளமையாக இருக்க வேண்டும் என்று வரம் கேட்டான். உடனே பூமாதேவி கனிந்த மாதுளம்பழம் ஒன்றை அவனிடம் கொடுத்து, இந்த பழத்தை சாப்பிடு, நீ விரும்பியபடியே என்றும் இளமையுடன் இருப்பாய் என்று சொல்லி மறைந்தாள். என்றும் மாறாத இளமை அளிக்கக்கூடிய அதிசய மாதுளம்பழம், அது யாருக்கும் கிடைக்காத சித்தி என்றெல்லாம் ஆனந்த கூத்தாடினான் அந்தணன். பழத்தை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியுடன் வீடு திரும்பினான். பூஜை செய்துவிட்டு பழத்தை சாப்பிட தயாரானான். அப்போது அவன் உள்ளத்தில் ஓர் எண்ணம் தோன்றியது. நானே பரம ஏழை, அடுத்த வேளை சாப்பாடு எங்கு கிடைக்கும் என்று காத்து கொண்டிருக்கிறேன். இளமையாக இருப்பதால் என்ன பலன் கிடைக்கப் போகிறது? நீண்ட நாள் வாழ்வது மூலம் பிச்சை எடுப்பதுதான் நீங்கிவிடுமா? இந்த தொழில் என்னை எப்போதும் விட்டு போகாது. பிறரிடம் யாசகம் கேட்டே என் வாழ்வு முடிந்துவிடும். இவ்வாறு நினைத்த அந்தணன் பழத்தை சாப்பிடவில்லை. ஒரு நாட்டை ஆளும் அரசனே மக்களை காப்பாற்ற முடியும். பசி பட்டினி இல்லாமல் காப்பாற்றுபவனும் மக்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்பவனும் அரசனேயாவான். என்றென்றும் இளமையோடு இருக்க வேண்டியவன் அரசனே. இந்த அதிசய மாதுளம்பழத்தை உண்டு அழியாத இளமையுடன் வாழத்தக்கவன் என்று அந்தணன் தீர்மானித்தான். உடனே இந்த பழத்தை எடுத்துக்கொண்டு நாட்டின் மன்னனாக இருந்த பர்த்ருஹரியை பார்க்க வந்தான். பூமாதேவியின் அருளால் பெற்ற மாதுளம்பழத்தை மன்னனிடம் கொடுத்தான். பழத்தை பார்த்த மன்னன், இது மிகவும் பிரகாசமாக இருக்கிறதே, எப்படி உனக்கு கிடைத்தது என்று கேட்டான்.
பூமாதேவியின் வரப்பிரசாதத்தால் இப்பழம் எனக்கு கிடைத்தது. இதை சாப்பிட்டால் மரணமும் வயது முதிர்வும் ஏற்படாது என்றான். நீண்ட ஆயுளோடு நெறி தவறாமல் ஆட்சி புரியும் அரசனே நாட்டுக்கு தேவை. ஆகவே தங்களிடம் கொண்டு வந்தேன். நீங்கள் இதை சாப்பிட்டு அழியாத இளமையை பெறுங்கள் என்றான் அந்தணன். அந்தணனுக்கு ஏராளமான பரிசுகளும் நிலப்புலன்களும் அளித்து கௌரவித்தான். மாதுளம்பழத்தை சாப்பிட தயாராகும் போது மன்னனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. நான் இந்த பழத்தை சாப்பிட்டால் இளமையாக இருப்பேன். ஆனால் என் மனைவி அனங்கசேனை, அவள்தான் பேரழகு மிக்கவள். அவள்தான் சாப்பிட்டு இளமையாக இருந்து என்னை மகிழ்விக்க வேண்டும் என நினைத்தான். பின்பு அனங்கசேனையை அழைத்து இந்த அபூர்வ சக்தி வாய்ந்த மாதுளம்பழத்தை கொடுத்து உண்ணச் சொன்னான். ஆனால் அனங்கசேனை சாப்பிடாமல் தனக்கு பிடித்த காதலனான குதிரை லாயத்தில் வேலை செய்பவனிடம் அதிசய பழத்தை கொடுத்து உண்ணச் சொன்னாள். அதை பெற்றுக்கொண்ட குதிரைப்பாகன் அவனின் மறைமுக காதலியான அரண்மனை வேலைக்காரி ஒருத்தியிடம் கொடுத்தான். வேலைக்காரியோ அந்த பழத்தை சாப்பிடாமல் தன் காதலனுக்கு கொடுப்பதற்காக தனது கூடையில் வைத்துக்கொண்டு வீதிகளில் நடந்து வந்து கொண்டிருந்தாள். அப்போது வேட்டைக்கு தன் பரிவாரங்களுடன் புறப்பட்டு வந்த பர்த்ருஹரி கூடையில் இருந்த அதிசய மாதுளம்பழத்தை பார்த்தான். அந்தணன் அளித்த பழத்தைப் போல் உள்ளதே, இன்னொரு பழம் இருக்கிறது போலிருக்கிறதே, இதை சாப்பிட்டு நாமும் இளமையாக வாழலாம் என்று நினைத்து வேலைக்காரியிடம் இருந்து வாங்கினான். அவளுக்கு நிறைய பொன்னும் பொருளும் அளித்தான். அந்தணனை வரவழைத்தான். உனக்கு கிடைத்த அதிசயக்கனி போல் இன்னொன்று உள்ளதா என்று கேட்டான் மன்னன். பூமாதேவி எனக்கு ஒரே ஒரு பழம்தான் கொடுத்தாள். அதைத்தான் உங்களுக்கு கொடுத்தேனே, நீங்கள் சாப்பிடவில்லையா என்று அந்தணன் கேட்டான். அனங்கசேனைக்கு அதிசயக்கனியை சாப்பிட கொடுத்ததாக மன்னன் கூறினான். அப்படியென்றால் இந்த பழம் எப்படி வேலைக்காரியிடம் வந்தது என்று ராணியிடம்தான் கேட்க வேண்டும் என்றான் அந்தணன். பர்த்ருஹரியும் அனங்கசேனையை அழைத்து பழத்தை சாப்பிட்டாயா என்று கேட்டான். உண்மை எப்படியும் வெளியே வந்துவிடும் என நினைத்த அனங்கசேனையும் குதிரை பாகனிடம் கொடுத்ததை ஒப்புக்கொண்டாள். பர்த்ருஹரி தன் ஆசை மனைவி இன்னொருவனை காதலித்து வந்ததை நினைத்து மனம் நொந்து போனான். தனது ஆசை நாயகி தனக்கு துரோகம் செய்து விட்டாள். இனிமேல் எதற்கு இந்த அரச பதவி என்று நினைத்தான் பர்த்ருஹரி. அதனால் விக்ரமாதித்தனையும் பட்டியையும் வரவழைத்து நாட்டை ஆளும்படி ஒப்படைத்துவிட்டு துறவறம் பூண்டு காட்டிற்குச் சென்றான்.